மட்டுமல்ல, இது ஒரு சோதனை காலம். மனதளவில் உணர்வுபூர்வமாக மனிதன் எப்படி சாமர்த்தியத்துடன் எதிர்கொள்கிறான் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். சனி என்றால் என்ன? சனி என்பது தாமதமும் தனிப்பு விதிகளும் கொண்ட ஒரு கிரகம். இது கர்மாவின் அதிபதி என்றும் மனிதனை சோதனை மூலம் மேம்படுத்தும் ஆசிரியர் என்றும் கருதப்படுகிறது. சனி மகாதிசை என்பது 19 ஆண்டுகள் நீளமானது. இந்த காலத்தில் பலர் வாழ்க்கையை பல துறைகளில் ஒரு பாதிப்பை அனுபவிக்கிறார்கள். மனநிலை மாற்றங்கள். சனி மகாதிசையின் போது மனிதன் தனிமை உணர்வு, நம்பிக்கை இழப்பு, கடமைகளை பூர்த்தி செய்யும் மன அழுத்தம், சில நேரங்களில் அதிக பயம் அல்லது நம்பிக்கையற்ற நிலை ஏற்படும். ஆனால் அதே சமயம் இது ஒரு மனித பரிமாற்ற காலம் ஆகவும் இருக்கலாம். சரி சமயத்தில் சிந்தனை ஆழம் கூடும். தியானம், ஜபம், தனித்திருக்கும் நேரம் அதிகரிக்கும். சனி ஒரு ஆழமான சிந்தனையை ஊக்குவிக்கும் கிரகம். அதனால் இந்த தசையை நமக்குள் உள்ள உண்மையான நான் யார் என்பதை புரிந்து கொள்கின்ற நேரமாக மாறும். தீர்வு மற்றும் பரிகாரங்கள். இந்த மன அழுத்த காலத்தில் நாம் என்ன செய்யலாம்? தினசரி தியானம் மன அமைதிக்கும், சனிக்கிழமை எலி பரிகாரம், எள்ளும் எண்ணெயும் கொண்டு விளக்கேற்றல், ஓம் சம் சனீசாராய நம என்ற ஜபம் செய்யலாம். கர்ம பூர்த்தி, தாய்மறிக்கு தேவை, பெரியவர்கள் உதவி இவை அனைத்தும் சனியின் தாக்கத்தை சமநிலைப்படுத்த உதவும். சனி மகாதிசை ஒரு சோதனை காலம். ஆனால் அதே ஒரே நேரத்தில் உங்கள் ஆன்மீக எழுச்சிக்கும் வாய்ப்பளிக்கிறது. உங்கள் மனதையும் வாழ்க்கையையும் மாற்ற காலம் கட்டம் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.